Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை சாயங்காலமே குட்டிகள்லாம் வர ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக நடந்து அப்புறம் சனிக்கிழமை காலையில் ஒரு ஒம்பது டு பத்து மணி வரைக்கும், பத்து மணிக்கெல்லாம் எல்லாம் வாஷ் அவுட் ஆயிடுது. அது வரைக்கும் சந்தை நடக்குது, காலையில் நடக்குது. இந்த சந்தையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்தைக்கு என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு, அந்த ஆடுகளுக்கு வியாபாரிகள் வந்து என்ன விலை சொல்கிறாங்க, மக்கள் வந்து அந்த ஆடுகளை எவ்வளோ விலை குறைச்சி வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க சந்தைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டன் அமுக்குங்க. பெல் பட்டன் அமுக்குனதோடு விட்றாதீங்க, அதில் ஆள்னு இருக்கும். அந்த ஆள் கொடுத்தா தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு போட்ட உடனே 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 வந்துடும். நீங்கள் வீடியோக்களை தேட வேண்டாம். வாங்க சந்தைக்குள்ளே போய் நம்ம என்ன நிலவரம்னு பார்ப்போம். வாங்க. ரெண்டு பால்குடி குட்டி, கொடியாட்டு குட்டி. என்ன என்ன விலைக்குன்னு வாங்கிட்டு போகிறீங்க?
இது ரெண்டு நானூறு.
ரெண்டாயிரத்தி நானூறு.
ஆ,
ரெண்டு குட்டியும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டும் ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
ரெண்டுமே பொட்டை குட்டி.
ம்,
இது பால்குடி குட்டியாக தானே இருக்கும்.
ஆமாம், பால்குட்டி குட்டி தான்.
வீட்டில் அப்போ மாடு இருக்குது.
மாடு இருக்குது. மாடு
இப்போ மாட்டுப்பாலை வந்து காய்ச்சி கொடுக்கணுமா காய்க்காமல் கொடுக்கணுமாண்ணே?
இல்லை, ஆட்டுப்பால் நம்ம காய்ச்சி கொடுத்தா நல்லது தானே.
காய்ச்சி கொடுத்தா நல்லது. சிலர் வந்து காய்க்காமல் கொடுத்தா நல்லது அப்படி.
ம், காய்ச்சாமல் கொடுத்தா கொஞ்சம் சிக்கல் தான், வயிற்றால போகும் செய்யும்.
காய்க்காமல் கொடுத்தா எவ்வளோ பால்னே கொடுக்கணும்?
ம், ஐம்பது மில்லி, ஒரு ஐம்பது மில்லி ஒரு நேரத்துக்கு கொடுக்கலாம்.
ஆ, ஒரு ரெண்டு வேளை கொடுத்தா போதும்ண்ணே.
ரொம்ப கொடுக்கணும். ஆ, ரெண்டு வேளை கொடுத்தா போதும்.
ஏன்னா குட்டி இல்லாமல் வளர்க்குறது பெரிய சிரமமே, தாய் இல்லாமல்.
ஆமாம், தைலம் வளர்க்குற ஆடு கிடக்கு நம்மகிட்ட, அதனால்.
ஆ, ஆனால் குட்டிலாம் என்ன ரேட்டில் நடக்கு?
இது அறநூறுவா.
அறநூறுவா.
ஆமாம் ஆமாம்,
ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஆயிரம் ரூபாய்க்குள்ள குட்டியை வாங்கிடலாம். ஆனால் பால் கொடுத்து வளர்க்கணும், குட்டியை வளர்க்கணும்.
வளர்க்கணும். ஆமாம்,
எல்லாம் பொட்டை குட்டி கிடக்கா கடா குட்டி?
எல்லாமே நாலு போட்ட குட்டியாமண்ணே.
நாலும் பொட்டை குட்டி தான்.
ஆமாம்
ஐநூறுரூவா, அறநூறுவா, எழுநூறுவா கரையத்தில் கிடக்கு.
ஆமாம்.
ரைட். யார் வாங்கியிருக்கா?
அவர் இந்த அம்மா இங்கே இருக்கு.
அக்கா வாங்கியிருக்கீங்களா மூணையும்? மூணு கடா குட்டியா பொட்டை குட்டியாக்கா?
ஆ, ரெண்டு கடை குட்டி.
ரெண்டு கடா. எதெல்லாம் கடா?
ரெண்டு கடை இது.
ஆமாம், அதுவும் இதுவும் என்ன ரெண்டு கடா.
அது பொம்மை. ஆமாம், பொம்மை.
என்ன விலைக்குக்கா வாங்கியிருக்கீங்க?
ஒன்பதாயிரத்தி ஐநூறு
ஒன்பதாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ விலைக்கா சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க?
விலையா? ஆ,
பத்தாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க, ஒன்பதாயிரத்தி ஐநூறு. ஆயிரம் ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
விலை பரவாயில்லையா? ஆ, வளர்ப்புக்கு தானா?
வளர்ப்பு தான். இதை போய் கட்டு கட்டையில் வெட்ட முடியாதுல்ல.
நல்ல, ஆமாம்மா, நல்ல குட்டி தான், நல்ல உயரமாக உள்ள.
ஆ ஆ
இப்போ நீங்கள் போன உடனே அந்த பூச்சிக்கு மருந்து கொடுத்துடணும்.
ஆமாம், சரி.
அல்பண்டோசல் கொடுத்துட்டிங்கன்னா, பூச்சிக்கு மருந்து கொடுத்துட்டிங்கன்னா குட்டி தெளிஞ்சிடும்.
ஆ, சரி சரி சரி.
அண்ணா ஆ அண்ணா எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
போட்டலாம் கொடுங்க.
இவங்க வந்து தாழைக்கு வராங்க. தாழைக்கு
தாளையூத்து,
தலை தலை திருநெல்வேலி.
நெல்லை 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 நெல்லை.
திருநெல்வேலி, நெல்லை, தாளையூத்து, மூணு இடத்துலேருந்து வந்திருக்கீங்க. எத்தனை குட்டிண்ணா வாங்கியிருக்கீங்க?
எட்டு குட்டி வாங்கிருக்கோம்ண்ணே.
எட்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. எட்டு பொட்டை குட்டியா கடா குட்டியாண்ணே?
எட்டு கிடாமரி,
பூரா கடாய் கடாய்.
எட்டுமே கிடாமரி.
எட்டு கிடாமரி தான்.
என்ன விலைக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? ஒரு
ஒன்று ஒன்று ஏழாயிரம் கிரையம்.
ஒரு குட்டி வந்து ஏழாயிரம் ரூபா கிரையத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ஏழாயிரம் கிரையம்.
அப்போ ஐம்பத்தாறாயிரம் ரூபா கிட்ட வந்துட்டா?
ஆமாண்ணே, ஆமாம்.
ஐம்பத்தாறாயிரம் ரூபா கிட்ட வாங்கிட்டு.
ஆமா,
இப்போ ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபான்னா என்ன இடம்னு இருக்கும்?
இது வந்து
இது வழக்கத்துக்கு வாங்கினது, இடையெல்லாம் பார்க்க முடியாது.
எல்லாமே வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போகிறீங்க.
வளர்க்கறனால விலை கூட தான்.
ஆமாம், வளர்ப்புக்குன்னா கொஞ்சம் கூட.
கூட தான்.
ஆ ஆமாம், சரி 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 சரி
குட்டி வளர்ப்பு குட்டி விலை கூட தான். இது எடையை பார்க்க முடியாது. எடைக்கு தக்கன ரூபா சொல்ல முடியாது.
சரி சரி.
இது வளர்ப்பு குட்டினால
இப்போ இப்போ தான் ஆரம்பிக்க போகிறீங்களா? ஏற்கனவே குட்டி கிடக்கானே?
இது ஏன் வளர்க்காங்க வளர்க்காங்க.
இல்லை, ஏற்கனவே கிடக்கு, ஏற்கனவே அங்கே கிடக்கு, தோட்டத்தில்.
ஏற்கனவே கிடக்கு, தோட்டத்தில் கிடக்கு, தோட்டத்தில் கிடக்கு.
தோட்டத்தை வளர்க்க தோட்டத்தை தோட்டத்தை.
தோட்டத்தில் கிடக்கு. அடுத்து இப்போ நான் வாங்கிட்டு போகிறோம்.
சரி, இது எவ்வளோ விலை சொன்னாங்க, எவ்வளோ விலையை குறைச்சிங்க
ஏன்னா நாங்கள் ஒம்பது ரூபா சொன்னாங்க. ஏழாயிரத்துக்கு வாங்கணும். சொல்லுப்பா, சொல்லுவா.
சொல்லுங்கண்ணா. அண்ணா சொல்லுங்கண்ணா.
எட்டாயிரம் ரூபா சொன்னாங்க, ஏழாயிரத்துக்கு வாங்கணும்.
எட்டாயிரரூவா சொன்னாங்க, நீங்கள் ஆயிரம் ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க ஒவ்வொரு குட்டிக்கும்.
ஆமாம்.
சரி அண்ணா, எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
தூத்துக்குடி வரோம்.
எங்க?
தூத்துக்குடி
தூத்துக்குடி. கிடா எவ்வளோக்குண்ணா வாங்கிட்டு போகிறீங்க?
பதினெட்டு
பதினெட்டாயிரம். எவ்வளோ விலைண்ணா சொன்னாங்க? முதல்ல சொன்னது, முதல்ல வியாபாரி சொன்னது என்ன விலைண்ணா சொன்னாங்க?
என்ன சொல்லுங்க?
வியாபாரி சொன்ன விலைண்ணா பதினெட்டு.
அதான்
நீங்கள் வாங்கின விலைண்ணா
பதினாறு.
பதினாறு. ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க என்னண்ணா? இது எங்கண்ணா கோயிலுக்கா போகுது?
கோயிலுக்கு
கோயிலுக்கு, தேனிக்கு போகுது. என்னண்ணா இங்கேருந்து வாங்கி தேனிக்கு கொண்டு போகிறீங்க.
தேனி
சரி, எத்தனை கிலோ இருக்குன்னு எதிர்பார்த்தீங்கண்ணே? பதினாறு ரூபாண்ணா
இருபது கிலோ.
இருபது கிலோ இருக்கும். அப்போ பதினாறு ரூபான்னா பரவாயில்ல என்னண்ணா? சரி,
ஆ
தம்பி கிருஷ்ணா வந்து கடா கொண்டு வந்திருக்காப்ல தம்பி.
ஆமாண்ணே ஆமாண்ணே
ஆமாம், கிருஷ்ணன் தான் நம்ம சேனலோட ஃபேவரட்டு. தம்பி கிருஷ்ணா, Tamilar Nilam சேனலுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுப்பா.
ஆமாண்ணே. சொல்லுங்கண்ணே. தமிழ் சேனலுக்கு வாழ்த்துக்கள்ண்ணே. சரிண்ணே, இந்த கிடாய் இப்போ இருபத்தஞ்சாயிரம் சொல்லுதோம்.
சரிண்ணா, இருபத்தஞ்சு ரூபா சொல்றியா?
ஆமாம்,
சரி, கேட்குறது எவ்வளோ கேட்குறீங்க?
கேட்கவெல்லாம் பதினேழு பதினெட்டு கேட்காங்க.
சரி சரி,
நாங்கள் ஒரு இருபத்தொரு ரூபானா கொடுத்துருவோம் இதை.
இருபத்தோரு ரூபான்னா கொடுத்துருவேன்.
ஆமாண்ணே.
Right right.
ஆமாம், இன்னைக்குள்ள விலைக்கு கண் சந்தை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது இன்னைக்கு.
சரி
ஆள் கொஞ்சம் வரத்து கம்மி தான்.
சரி தம்பி, சரி தம்பி,
ஆமாம், அதனால கொஞ்சம் ஆள் வரல. ஆள் வரலனால கொஞ்சம் சந் சந்தை சுமாராக தான் இருக்கு.
சரி.
ஆமாண்ணே, கிடாய் பல்லு நாலு பல்லு தான்.
நாலு பல்லு.
ஆமாம், கோயில் வேணத்துக்கு ஆகும்.
சரி
ஆமாண்ணே, கோயிலுக்கு எல்லாத்துக்கும் ஆகும் அந்த கிடாய் வந்து.
சரி.
வேணா அந்த கிடாய் வேணா வாங்கிக்கலாம். ஆமாண்ணே.
ரைட்,
கிடாய் சூப்பர் கிடாய். கோயிலுக்கு கறிக்கு எல்லாத்துக்கும் ஆகும்.
சரி.
இந்த க கிடாய் வேணா வாங்க, யாரும் கேட்டால் போட்டுக்கலாம்.
கிருஷ்ணன் தம்பிட்டு எடுத்தாச்சுப்பா.
ஆ.
Tamilar nilam சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சரி. ஆ
ஓகேவா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ரைட். தல் ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு ஆடு அஞ்சு ஆடு இருக்கு. என்ன விலைன்னு கேட்போம். அண்ணா எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
கோவில்பட்டி.
கோயில்பட்டிலேருந்து விற்கிற கொண்டு வந்திருக்கீங்க. வித்தாச்சாண்ணே?
முத்தாங்க.
என்ன விலைக்குன்னு போயிருக்கு? அஞ்சு ஆடு. ஆடு எல்லாம் பல்லு சேர்ந்த ஆடு தானே?
ஆமாம், பல்லு முப்பத்தி ரெண்டு ஐநூறு ரேட்டு குறையுது.
எல்லாமே பல்லு சேர்ந்த பெரிய ஆடு. முப்பத்தி ரெண்டு ஐநூறுக்கு விற்றுருக்கீங்க. என்னண்ணே என்ன விலைன்னு சொன்னீங்க? எவ்வளோ குறைச்சி கொடுப்பீங்க?
நாங்கள் வந்து சொன்னது வந்து ஒரு ஆடு வந்து பன்னெண்டு ரூபா அப்படின்ற மாதிரி சொன்னோம்.
ஒரு ஆடு பன்னெண்டு ரூபா சொன்னீங்க.
அந்த ரேட்டுக்கு போகல, அந்த ரேட்டுக்கு போகல.
அந்த ரேட்டுக்கு போகலை.
எல்லாம் ஒரு எட்டு ரூபா ஏழு ரூபா அந்த மாதிரி கணக்கு.
எட்டு ரூபா ஏழு ரூபாய்க்கு போயிருக்கு. இப்போ நீங்கள் விற்ற விலை பரவாயில்லையா எப்படி?
இல்லை இல்லை, ரொம்ப கம்மி இந்த டைமில் கம்மி.
ரொம்ப கம்மி. முகூர்த்த நாள் இல்லாதனால அப்படி ஆயிட்டா இல்லை?
அப்படி இல்லை, இந்த இந்த டைமில் வந்து இந்த மாதிரி குறையுது.
ஆ இந்த டைமில் மழை நேரத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருமா அப்படி? ம் எட்டு ரூபான்னா ஒரு ஆடு என்ன வெயிட்டுன்னு இருக்கும்? கறி கறி ஆடுனா என்ன இருக்கும்?
இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினெட்டு கிலோ
பதினஞ்சு கிலோ இருக்கும். இந்த படுத்து கிடக்கிறது
அது எல்லாமே அந்த
எல்லாமே அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். அது ரெண்டும் வேணால் கம்மியாக இருக்கும்ண்ணே,
இது வந்து வந்து ஒரு ஏழு கிலோ.
ஏழு கிலோ அந்த மாதிரி பார்க்கலாம். வித்தாச்சி, கொஞ்சம் கைப்பிடித்தந்தான் என்ன?
ஆமாம்.
சரி சரி. ரெண்டுமே பொட்டைக்குட்டி. இது என்ன விலை சொல்கிறீங்க? ஆமாம்,
எட்டு இல்லாட்டி ஏழரை அந்த மாதிரி முடிச்சிருவோம்.
எட்டாயிரம் ரூபா சொல்கிறீங்க. ஒரு ஐநூறுரூவானா குறைச்சி கொடுக்கலாம். இது எந்த ஊர்? இந்த ஊர் தானே? வெளியே விளாத்திக்குளத்துலேருந்து குட்டி விற்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்க.
நாங்கள் இங்கே விளாத்திக்குளத்துல இருந்து வந்தோம்.
எப்படி அரட்டு விலை வச்சாங்களா இதுக்கும்?
இல்லை, கேட்டு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க.
ம் விலை விலை கட்டுப்படி ஆகாமல் வச்சுருக்கீங்க.
கேட்டுட்டு ரேட்டு அதிகமாக இருக்குன்னு.
ரெண்டு குட்டியும் எட்டு ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஐநூறுரூவான்னா குறைச்சி ஏழாயிரத்தி ஐநூறுரூவான்னா கொடுத்துருவாங்க. தலைவரே
தம்பி இந்த பேரு ஆயிடுச்சு. ஆடு குட்டி பார்க்கணும், ஆடு டாடகா டாடகா.
ஆய் சொல்லுமா. டாட்டா காமி, டாட்டா காணு கண்ணு. ஆ ஆடு பார்க்க வந்தியாம்மா?
ஆடு பக்கம் வந்து ஆடு பக்கம் வந்து ஆடு பக்கம் வந்து சொல்லு, ஆடு பக்கம் வந்து சொல்லு.
ஆடா பார்க்க வந்தா? அண்ணா நாலுமே கடா குட்டியா?
நாலு கடா குட்டி.
நாலு கடா குட்டி. அந்த ரெண்டு செம்பூர் இருக்குல்ல, அது
அங்கே செம்போ ரெண்டும் பதினஞ்சரை,
செம்பூர் ரெண்டும் பதினஞ்சரை. அப்போ ஏழை முக்கால் கிரயத்துக்குழுது.
ஏழே முக்கால் வரும்.
சரிண்ணா. இது ரெண்டும்
இது ரெண்டும் பதினேழு ரூபா.
பதினேழு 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 எட்டாயிரம் ரூபா குறையும்.
எட்டாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா கரை.
இது என்ன விலைன்னு முதல்ல சொன்னாங்க?
இது ரெண்டும் இருபது ரூபா சொன்னாங்க.
இந்த ரெண்டும் வந்து கருப்பு ரெண்டும் இருபது ரூபா சொன்னாங்க.
இருபது ரூபா இருபது ரூபா சொன்னாங்க. அது ரெண்டும் பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டு ரூபா சொன்னீங்க. விலையை குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
விலை சரிதானா குறைச்சி வாங்கினது?
வாங்கியிருக்குன்னு அடுத்து தான் பார்க்கணும். கறி கடைக்கு போகுது.
ஆமாம். அந்த ரெண்டும் என்ன இடம் இருக்குன்னு பார்க்குறீங்க? செம்பூர் வெள்ளை
அது ரெண்டும் இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ வரும். இது ரெண்டும்
இது ரெண்டும் இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ வரணும். இது வந்தால் லாபம், நீங்கள் வாங்கணும்.
வந்தால் லாபம், வாங்கலாம்.
சரி, எந்த ஊருக்குண்ணே போகுது?
விளாத்தி
விளாட்.
அது கவனிப்பு இல்லாமல் கிடக்கு. கவனிப்பு இல்லாமல் இருக்கு.
இது பொட்டைக்குட்டியா கடைக்குட்டியா? சூப்பர் பொட்டைக்குட்டி, நல்ல கலர். அது அது கடாய். அது நல்ல கரும்பு. என்ன விலைங்க போகுது? ஆனால் ரெண்டு பொட்டைக்குட்டியா கடா குட்டியா?
ஒன்று கிடாயி ஒன்று பொட்டை.
இது செவலை வந்து இது வந்து பொட்டை, அது வந்து கெடா.
ஒன்று கிடாயி ரெண்டு.
என்ன விலையில என்ன கிடக்கு?
அது ஒம்பதாயிரம், இது ஆறாயிரத்துக்கு வித்துருக்கு.
இது செவலை வந்து ஒன்பதாயிரம், அது வந்து ஆறாயிரம். இதுனா இடம் என்ன என்ன இடம்னா இருக்கும்? பதினஞ்சு கிலோ வரும். இது வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்களா? வளர்ப்புக்கா கடைக்கா?
ஐயா கடைக்கு
கடைக்கு பதினஞ்சு கிலோ வருமா?
பாஞ்சு கிலோ உறுதியாக வரும்.
அது
இது எட்டு கிலோவுக்கு மேலே வரும்.
எட்டு கிலோ வரும். குறுக்கு இருக்குண்ணே. ரெண்டும் கிடா குட்டி, நல்ல கொடியாட்டு குட்டி, நல்ல உயரமான குட்டி. என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க கேட்போம். அண்ணா வணக்கண்ணே, எங்கேருந்துண்ணே வரீங்க? எந்த ஊர்?
குளத்தலப்பட்டி
கொடதலப்பட்டி. ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? ரெண்டும் கிடா குட்டி. என்ன விலைக்குண்ணே வாங்கியிருக்கீங்க?
அறுபத்தி அஞ்சு.
ஆறாயிரத்தி ஐநூறு. அப்போ ஒரு குட்டி என்னென்ன வருது விலை?
மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. விலை நல்ல விலையாண்ணே?
ஆ ஆ சரியான விலை.
ஆ, மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல குட்டி, நல்லா வாங்க வேண்டிய குட்டி, நல்ல உயரமாக வளர குட்டி. இது மூணு என்ன குட்டிண்ணே?
ரெண்டு பொம்மை குட்டி, ஒரு கிடா குட்டி.
ஒரு கடா குட்டி இருக்குது இந்த மூணுல என்ன? இந்த மூணு என்ன விலைக்குண்ணே வாங்கிட்டு போகிறீங்க? மூணு ஒன்பதாயிரம். ஒரு குட்டி மூவாயிரம் ரூபா கிரயத்துக்குள்ள உழுது. விலை சௌரியம் தானா எப்படி?
அதிகம்
கொஞ்சம் அதிகம். அதான் கொஞ்சம் அதிகம் தானே. என்ன விலைக்கு வாங்கலாம் இதை?
அதான் ஆறு ரூபாய்க்கு வாங்கலாம். மூணு ஏழு ரூபாய்க்கு வாங்கலாம்.
மூணையும் சேர்த்து மூணையும் சேர்த்து ஆறு ரூபாய்க்கு வாங்கலாம்.
மூணு பேர்.
நீங்கள் ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் அதிகம். என்ன அந்த குட்டி
அது மூணு பதினஞ்சு ஐநூறு.
மூணும் சேர்த்து பதினஞ்சு ரூபா. ஒரு பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சு ஐநூறு.
மூணு கடா குட்டி ஆகுது.
அண்ணன் கடா குட்டி வாங்கிட்டு போகிறாப்புல. அண்ணா எவ்வளோக்குண்ணா வாங்கிட்டு போகிறீங்க?
இதா பதினஞ்சாயிரம்.
ம் பதினஞ்சாயிரம்.
ஆமாம்,
என்ன விலைன்னு சொன்னாங்க?
அவங்க சொன்னது இருபதாயிரம் ரூபா சொன்னாங்க.
இருபதாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆமாம்
ஐயாயிரம் ரூபாயை குறைச்சி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இது என்ன இடம்ண்ணே? கறி இடம்னா என்ன இடக்குன்னு வரும்?
எடையா?
ம்
எடை என்ன ஒரு பதினேழு கிலோ வரும்.
பதினேழு கிலோ இருக்கும்.
ம்,
இது கோயிலுக்கா வீட்டுக்கா?
வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கு தான்.
ஆமாம்.
சரி. அண்ணா அண்ணா இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒட்டையா? ஆடு ஆடு
ஆடு. பல்லு எத்தனைண்ணே?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு.
என்ன விலைக்குண்ணே வாங்கிட்டு போகிறீங்க?
ஆறாயிரம் ரூபாயா?
ஆறாயிரம் ரூபா. வியாபாரி சொன்ன விலைண்ணே?
வியாபாரி ஒன்பதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க.
ஒன்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க.
ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
ஆ மூவாயிரம் ரூபா குறைச்சி வாங்கியிருக்கியா?
ஆமாம்.
இது வளர்ப்புக்கா?
வளர்ப்பு வளர்ப்பு
ஆ விலை சௌரியம் தானா? எப்படி கரெக்டான விலை தானா?
பரவாயில்ல. வாடல் இனிமே தான் வளர்த்து.
ஆ இதுமே வா ஆ வாடல்ண்ணே.
ஆ வாடல்
இப்போ வாடல் குட்டியாக தான் வாங்கிட்டு போய் வளர்க்கணும்.
வளர்ப்போம், வளர்க்கணும்.
என்ன நல்ல நல்ல குட்டியாக வாங்கிட்டு போனீங்கன்னா வீட்டில் போய் மெலிஞ்சு போயிடும்.
வெளிஞ்சு போகும்ல, இது தேத்திடலாம்.
இதெல்லாம் தேத்திடலாம். ம் சென்னையா எப்படி?
விரட்டி இருக்கும், இப்போ தான் விரட்டி இருக்கும்.
இளஞ்சென்னையாக இருக்கும்ண்ணா. சேனலுக்கு எவ்வளோ எவ்வளோ எவ்வளோக்குண்ணா வாங்கிட்டு போகிறீங்க? ரெண்டு பொட்டை ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியா? ரெண்டும் கிடா குட்டி. இருபத்தி அஞ்சாயிரமா? என்ன விலைன்னு சொன்னாங்க?
முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா சொன்னாங்க. ஐயாயிரம் ரூபா குறைச்சி வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாம்,
என்ன இடம்னா இருக்கும்? கறி இடம் முப்பது கிலோ இருக்கும்.
இன்னும் முப்பதுல
சூப்பராக இருக்கும்.
விலை பத்து ரூபா சொன்னா எட்டு ஐநூறு இருக்கு.
என்ன விலை நேனே?
பத்து ரூபா சொன்னா எட்டு ஐநூறு இருக்கு.
எட்டு ஐநூறு கொடுத்துருக்கீங்களா? பத்தாயிரம் ரூபா சொல்லி.
என்ன கொண்டு போங்க, ஒரு ஆள் தான்.
ஆனால் எங்கேருந்துண்ணே வரீங்க?
நீங்கள் கோல்பட்டிலேருந்து வருது.
கோயில்பட்டில் இருந்து வரீங்க. இது கிடா விற்பனை கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
ஆ, விற்பனை தானே. பத்து கொண்டு வந்தால் விற்று போச்சு, ஒன்று மட்டும் கிடக்கு.
விற்பனை. எவ்வளோ விலைன்னு சொல்கிறீங்க?
பதினாறு ரூபா சொன்னோம்ண்ணே.
பதினாறாயிரம்.
ஆ, பதினாறாயிரம்.
கடைசியில் கொடுக்குற விலைன்னா எவ்வளோண்ணா? அது ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி வேணால் கொடுத்துருவீங்க.
பதினஞ்சு ரூபாண்ணா, பதினஞ்சு ரூபாண்ணா. ஆயிரம் ரூபா குறைச்சி வேணாம்.
இடம்னா என்ன இடம்னா இருக்கும்? ஆ இருபது கிலோ விழும். அப்போ உயிர் இடம்னா நாற்பது கிலோவுக்கு மேலே கிடா இருக்கும். கறி மட்டும் இருபது கிலோ இருக்கும்.
இன்னைக்கு எப்படிண்ணே விலை யாரும் வச்சாங்களா?
இன்னைக்கு விலை வச்சிருக்காங்க. இந்த அண்ணன் கூட வந்திருக்கான், வைக்கத்தான் செய்தான்.
ஆ
அப்படி கேட்டால் கொடுக்க முடியுமா?
ஆ கட்டுப்படி ஆகலை.
கட்டுப்படி ஆகலை.
சரி சரி. தம்பி என்ன விலை சொல்கிறீங்க? மூணு கடா குட்டியா பொட்டை குட்டி?
மூணு கிடாய் தான்.
மூணு கடா குட்டி முப்பதாயிரம் சொல்கிறீங்க. கொடுக்குற விலை முப்பது ரூபான்னு கொடுத்தாச்சு.
முப்பது ரூபா கொடுத்தாச்சு.
ஒரு குட்டி பத்தாயிரம். எடைன்னா என்னென்ன நிற்கும்? ஒரு குட்டி வந்து பதிமூணு கிலோ தாராளமாக இருக்கும். என்ன எல்லாம் பல்லு போட்டிருக்கா பல்லு போடலையா? எல்லாமே இளங்குட்டி. என்ன மூணுமே இளங்குட்டி, எல்லாமே பல்லு போடாத குட்டி. ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. விலை பரவாயில்லையா உங்களுக்கு இன்னைக்கு?
பரவாயில்லண்ணே.
சரி. அண்ணாச்சி பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. என்ன விலை அண்ணாச்சி சொல்லுவீங்க?
பதினெட்டு ரூபா சொன்னேண்ணே.
பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம்.
ஒரு குட்டி ஒன்பதாயிரம் ரூபா சொல்கிறீங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
நீங்க சொன்னா சரிதான். நான் கோடெல்லாம் சொல்லலை.
ம், கரெக்டாக தான் சொல்லுதீங்க. ஒரு குட்டி எடைனா கறி எவ்வளோ வரும்? பதிமூன்றரை கிலோ, பதிமூணு கிலோ இருக்கும். என்ன நேயர்களே, இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நேயர்களே, நம்ம சேனலில் வந்து ஆடு வளர்ப்பு, பண்ணை, சந்தை விலை நிலவரங்கள் தொடர்ச்சியாக நம்ம பதிவிட்டுட்டு வரோம். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நமக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன், இல்லைன்னா ஆடு வியாபாரிகள்கிட்ட கேட்டுனாலும் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ச்சியாக பாருங்கள். இன்னொரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி.